SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இறை சிந்தனை. ஒரு நாட்டின் மன்னனை காண ஒரு சாது வந்திருந்தார். நாட்டின் மன்னனாக இருப்பவர்கள் சாதுக்களின் அறிவுரைப்படி வாழ வேண்டும். அதன்படி மன்னனுக்கு அறிவுறுத்துவதற்காக சாதுக்கள் அரசவைக்கு அடிக்கடி வருவதும் வழக்கம். சாதுவை கண்ட மன்னன் பாரம்பரிய பழக்கத்தின்படி எழுந்து நின்று மிக்க மரியாதையோடு அவரை வரவேற்று உபசரித்தான். மன்னனால முறையாக வரவேற்கப்பட்ட சாது மன்னனுக்கு சில ஆன்மீக விஷயங்களை போதிக்க முயன்றார். ஆனா மன்னனோ அதில் சற்றும் நாட்டமே காட்டவே இல்லை. சாதுவிற்கு தங்கம், வெள்ளி மற்றும் இதர பொருட்களை கொடுத்து ஏதேனும் பரிசை வழங்கி அவர் மூலம் அவரிடமிருந்து ஆசி பெறுவதில் மட்டுமே மன்னன் குறியாக இருந்தான். பொன்னும் பொருளும் தனது ராஜ்யத்தில் பொங்கி வளர வேண்டும், மக்கள் யாவரும் மன்னனான தனக்கு தயங்காது வரி செலுத்த வேண்டும் என்று மன்னன் ஆசியை வேண்டினான். ஆன்மீக அறிவுரைகள் வேண்டாம், ஆசி மட்டும் கிடைத்தால் போதும் என்றே மன்னனின் மனப்பான்மையும் இருந்தது. மன்னனுக்கு ஆசி வழங்கிய சாது அவங்கிட்ட ஒரு விருப்பமும் முன் வச்சாரு. இந்த ஊரிலேயே மிகப்பெரிய முட்டாள் ஒருவனை கண்டுபிடித்து அவனுக்கு வேலை கொடுப்பாயாக. அவனது கையில் ஒரு குச்சியை கொடுத்து ஊரெங்கும் வலம் வரச் சொல். அதுவே அவனது வேலையாக இருக்க வேண்டும். அதற்காக அவனுக்கு தக்க ஊதியமும் நீ வழங்க வேண்டும். இதுவே சாதுவின் விருப்பம். சாதுவின் வேண்டுகோளை கேட்டு திகைப்புற்ற போதிலும் அவரின் மேல் இருந்த மதிப்பும் காரணமாக ஏதும் கேட்காமல் மன்னன் அதுக்கு ஒத்துக்கொண்டான். சாதுவும் அரசவையை விட்டு வருத்தத்தோடு வெளியேறினார். சாதுவின் விசித்திரமான கட்டளையை மன்னன் மிகுந்த கவனத்தோடு நிறைவேற்றினான். தனது அமைச்சர்களின் உதவியுடன் நாட்டிலேயே மிகப்பெரிய முட்டாள் ஒருவனை கண்டுபிடித்து அவன் முட்டாளா என்பதை நன்கு பரிசோதித்த பின்னர் அவனை வேலைக்கு அமர்த்தி கொண்டாரு அரசன். அவன் கையில் ஒரு குச்சியை கொடுத்து ஊரெங்கும் வலம் வரும்படி கட்டளையும் இட்டான் மன்னன். மன்னன் தொடர்ந்து தனது நாட்டை திறம்பட ஆட்சி செய்து வந்தான். செல்வங்களை சேகரிச்சான். பல நாட்டு இளவரசிகளை தனது ராணிகளாக்கிட்டான். பல்வேறு மாளிகைகளை கட்டினான். மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்வை கழித்தான். முட்டாளும் முட்டாள்தனமாக ஊரெங்கும் குச்சியோடு வலம் வந்தான். காலங்கள் உருண்டோடின. மன்னனை வயோதிகம் வாட்டத் தொடங்கியது. படுத்த படுக்கையானான். விரைவில் மரணத்தையே தழுவப் போவதை அறிந்து உற்றார் உறவினர் என அனைவரையுமே சந்தித்தான் மன்னன். அண்டை நாட்டு மன்னர்கள், நாட்டின் முக்கியஸ்தர்கள் என அனைவருமே மரணப்படுக்கையில் இருந்த மன்னனை தினமும் சந்தித்து வந்தாங்க. அச்சமயத்துல மன்னனை காண முட்டாளும் தனது குச்சியோட வந்தான். நீண்ட நாட்கள் கழித்து மன்னனை கண்ட முட்டாள் நீடூழி வாழ்க மன்னா அப்படின்னு வாழ்த்தி கோஷம் எழுப்பினான். தனது நிலையை உணராமல் வாழ்த்து கோஷம் எழுப்பும் முட்டாளை எண்ணி வருந்திய மன்னர், நான் வாழ்ந்த காலம் முடிந்து விட்டது, செல்ல வேண்டிய காலம் வந்து விட்டது என்று பதிலளித்தார். எங்கு செல்கிறீர்கள் மன்னா, எப்போது வருவீங்க அப்படின்னு கேட்டான் அந்த முட்டாள் வேலைக்காரன். அதற்கு மன்னர், வெகு தூரம் செல்கிறேன், திரும்பி வருவதாக இல்லை அப்படின்னு சொன்னார். என்னையும் அழைத்து செல்லுங்கள் மன்னா அப்படின்னு சொன்னான் அந்த முட்டாள்.
அங்கெல்லாம் உன்னை கூட்டிட்டு போக இயலாது அப்படின்னு சொன்னாரு. அப்படி என்றால் ராணிகளோடு தனியாக செல்ல போகிறீர்களா? அதற்கு தான் என்ன வேண்டான்னு சொல்றீங்களோ அப்படின்ற மாதிரி கேட்டான் அந்த முட்டாள். முட்டாளின் முட்டாள்தனத்தை எண்ணி மன்னனுக்கு கொஞ்சம் கோபமும் வந்தது. இருப்பினும் சற்று பொறுமையோட தன்னுடைய ராணிகளை எல்லாம் அங்கு கூட்டிச் செல்ல முடியாது அப்படின்னு முட்டாளுக்கு எடுத்துரைச்சான். இளைய ராணியரை மட்டுமாவது அழைத்துச் செல்லுங்கள் அப்படின்னு சொன்னான் அந்த முட்டாள். இல்லை, நான் மட்டும் தனியாக செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாரு அரசர். அப்படின்னா அமைச்சர் தங்களுக்காக அற்புதமான குதிரை வண்டி ஏற்பாடு செய்திருப்பார். தங்களுடன் தான் எண்ணிலடங்காத குதிரைகள் இருக்கே, அதில் செல்கிறீர்களா அப்படின்னு கேட்டான் அந்த முட்டாள். அதிகரித்த கோபத்தோடு மன்னர், முட்டாளே, குதிரைகளும் என்னோட கூட்டி செல்ல இயலாது, பாத யாத்திரையாக செல்ல விரும்புகிறீர்களா அப்படின்ற மாதிரி அந்த முட்டாள் கேட்டான். வழி செலவிற்காக சற்று தங்க நாணயங்களையாவது எடுத்துட்டு போங்க அப்படின்னும் அவன் சொன்னான். முட்டாளின் முட்டாள்தனமான கேள்விகளை இனிமேலும் பொறுத்து கொள்ள இயலாத மன்னன் அவனுடைய பேச்சுக்களை உடனே நிறுத்தும்படி கட்டளையும் இட்டார். இருப்பினும் சாதுவின் பேச்சை கேட்டு அந்த முட்டாளை வேலைக்கு வைத்தோம் என்ற காரணத்திற்காக இத்தனை காலம் நீ முட்டாளாக குச்சியுடன் நகரத்தை சுற்றி வந்ததால உனக்கு இப்போது நான் ஓய்வு தர்றேன். இனிமே நீ சுற்றி வர தேவையில்லை, உனக்கு தொடர்ந்து ஊதியம் வழங்கப்படும். ஆனா இந்த குச்சியை உன்னை விட சிறந்த ஒரு முட்டாளை கண்டுபிடித்து அவங்கிட்ட நீ கொடுக்க வேண்டும். அவனுக்கு தக்க ஊதியம் வழங்க ஏற்பாடும் செய்கிறேன் அப்படின்னு உரைச்சாரு. பெரிய முட்டாள்களை கண்டுபிடித்து குச்சியை கொடுக்கும்படி மன்னன் கட்டளையிட அந்த முட்டாள் உடனடியாக குச்சியை மன்னரிடமே நீட்டினான். பிடித்து கொள்ளுங்கள் மன்னா அப்படின்னு அவன் சொன்னான். கோபத்தில் வெகுண்டெழுந்த மன்னன், என்ன தைரியம் உனக்கு, என்னையே பெரிய முட்டாள் அப்படின்னு சொல்றியா அப்படின்னு கோபத்துல கத்தினாரு. முட்டாள் தனது பேச்சின் தொனியை மாற்றினான். நிச்சயம் மன்னா, நீங்களே பெரிய முட்டாள். ஆசையுடன் அனுபவித்த அரசியாரையும் கஷ்டப்பட்டு கட்டி காத்த கஜானாவையும் பாசத்தோடு பார்த்து வளர்த்த படைகளையும் குதிரைகளையும் குழந்தைகளையும் அழைத்துச் செல்ல இயலாது என்று சொல்கிறீர்களே, ஆனா எங்கு செல்கிறோம் என்பதை கூட நீங்க உணரவே இல்லை. எங்கு செல்கிறோம், ஏன் செல்கிறோம், எப்படி செல்கிறோம், யாருடன் செல்கிறோம், எதற்காக செல்கிறோம் என்று எதையுமே அறியாம எங்கேயோ செல்லும் உம்மை விட பெரிய முட்டாள் யார் இருக்க முடியும்? ராணியாரை சேர்த்தீர்கள், குழந்தைகளை பெற்றீங்க, சேனைகளை வளர்த்தீங்க, பல ராஜ்யங்களை வென்றீங்க, சொத்துக்களை குவிச்சிங்க, கஜானாவை நிரப்புனீங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? நான் யார், ஏன் பிறந்தேன், ஏன் துன்பப்படுகிறேன், வாழ்வின் குறிக்கோள் என்ன, கடவுள் யார், கடவுளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், மரணம் என்றால் என்ன, பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அப்பால் இருப்பது என்ன என்று எதையுமே தெரிந்து கொள்ளாமல் இந்த பூமியில வாழ்ந்து என்ன பலன்? செல்லும் இடத்திற்கு தேவையான புண்ணியத்தை சேர்க்காமல் இருக்கும் இடத்தின் நிலை இல்லாத சுகத்தை சேர்த்து வைத்து என்ன பயன் அப்படின்னு சொன்னான் அவன். முட்டாளின் சொற்களில் பொதிந்திருந்த ஆழமான கருத்துக்கள் மன்னனின் நெஞ்சில் பசுமரத்து ஆணி போல நன்றாக பதிந்தன. குச்சியை வைத்துக் கொண்டு ஊரை வலம் வந்த முட்டாளிடம் இத்தனை ஞானமா? மன்னருக்கு சந்தேகம் எழுந்தது. யார் நீங்கள் அப்படின்னு கேட்டாரு. தான் உண்மையில் முட்டாள் அல்ல என்றும் பல வருடங்களுக்கு முன் தங்களை காண வந்த சாதுவின் சீடன் என்றும் தக்க தருணத்தில் ஆன்மீக உபதேசம் அளிப்பதற்காக முட்டாளாக நடித்தேன் அப்படின்னும் அவர் சொன்னார். கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வது போல மரணம் தன்னை நெருங்கி வந்த பின்னர் வாழ்வின் உண்மையை பிரச்சனைகளை மன்னருக்கு புரியத் தொடங்கின.
வாழ்வை வீணடித்து விட்டதாக புலம்பத் தொடங்கினார் மன்னர். இருப்பினும் எஞ்சியுள்ள காலங்களாவது இறைவனை சிந்தித்து இறை நாமத்தில் மூழ்கி இருக்குமாறு மன்னருக்கு அந்த சீடர் அறிவுறுத்தினார். தன்னை பெரிய முட்டாளாக ஏற்றுக்கொண்ட மன்னன் தன்னை போல முட்டாளாக இருந்து விடாதீர்கள் என்று தன்னை சந்திக்க வந்தவர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் அறிவுறுத்தி இறுதி காலம் வரை இறை சிந்தனையிலேயே மூழ்கினான் அந்த மன்னன். இறை சிந்தனை அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குமே முக்கியமான ஒண்ணு. வாழ்க்கையோட கடைசி காலங்கள்ல தான் நம்மளுடைய இறை சிந்தனை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தெரிய வரும். இங்க எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறதும் புரிய வரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.